வணக்கம். இரண்டு மாதத்தில் தேர்தல் வருகிறது. எடப்பாடியார் முதல்வராவது உறுதி என்று தெருமுனை கூட்டத்தில் அதிமுக பேச்சாளர் கூறினார். அரக்கோணம் மேற்கு ஒன்றிய பொய்ப்பாக்கம் ஊராட்சி கிராமத்தில் அதிமுக தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சு. ரவி எம். எல். ஏ. வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்ற இந்த தெருமுனை பிரச்சாரக் கூட்டத்திற்கு மாவட்ட துணைச் செயலாளர் மீனா ரகுபதி தலைமை தாங்கி பேசினார். ஒன்றிய செயலாளர் பழனி முன்னிலை வகித்தார். கிளைச் செயலாளர் ஆறு என்கிற ஆறுமுகம் வரவேற்று பேசினார். கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக தஞ்சை ராஜசேகரன் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசிய போது ஐநூற்று இருபத்தோரு பொய்யான வாக்குறுதிகளை தந்து ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் என்ன செய்தார்? நான்கரை ஆண்டு மட்டுமே ஆட்சி செய்த எடப்பாடி பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார். நீட் தேர்வு இல்லாமல் ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு செய்து அரசு பள்ளி மாணவர்களை டாக்டர்களாக அழகு பார்த்தார். வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஐந்து வாக்குறுதிகளை அளித்துள்ள இவரால் அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி என பேசினார். கிளைச் செயலாளர்கள் சங்கர், நேதாஜி, நாகராஜ் உட்பட பூத் கமிட்டி பாலச்சந்திரன், பிரசாந்த், சதீஷ், அருண்குமார், அருணா மற்றும் மகளிர் அணி மணிமேகலை, கௌரி உள்ளிட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தனஞ்செழியன் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.